ஓம் நம சிவாய. கௌதமரின் வெளியேற்றமும் கோரிக்கையும். முனிவர்கள் யாவரும் ஒன்று கூடி ஆலோசித்ததையும் கௌதம முனிவர் செய்த காரியத்தையும் சொல்கிறேன். நைமிசாரண்ய வாசிகளே, அம்முனிவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, நாம் எல்லோரும் பிழைப்பதாக இருந்தால் இந்த கௌதமர் ஆசிரமத்தில் இருக்கும் வரையில் துக்கமில்லாமல் ஜீவிக்க முடியாது. இதற்கு தக்க யுக்தியை விரைவில் செய்து நம் மானத்தை காப்பாற்றிக் கொண்டு நம் தவத்திற்கு இடைஞ்சல் எதுவும் இல்லாமல் இருக்க வழியொன்றை கண்டுபிடித்து இந்த கௌதம முனிவரை இங்கிருந்து எப்படியாவது அப்புறப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சுகமாக வாழ்ந்திருக்கலாம். கௌதமன் எங்கேயாவது போகட்டும், நாம் எல்லோருமாக சேர்ந்து அவனை அடித்து துரத்தி விடலாம் என்று தீர்மானித்தார்கள். அந்த யோசனை கைகூடும்படி விக்னேஸ்வர பெருமானை உபாசித்து அருகு, தாமரை, அக்ஷதை, சிந்தூரம், சந்தனம், தூபம், தீபம், மோதகம் முதலியவற்றால் பூஜித்து வழிபட்டார்கள். அவர்களுடைய பூஜைக்கு மகிழ்ந்து தயை செய்ய விழைந்த விநாயகர் அவர்கள் முன் தோன்றி, முனிவர்களே, உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டும், அதை வெளியிடுங்கள் என்று கேட்டார். அதற்கு முனிவர்கள் கணபதியை பார்த்து, விநாயக பெருமானே, எங்கள் விஷயத்தில் தாங்கள் தயையுடையவராக இருந்தால் கௌதம முனிவனை இந்த ஆசிரமத்தில் இருக்கும் அவரது சீடர்களோடு துரத்திவிட வேண்டும். இதுவே நாங்கள் வேண்டும் வரம் என்று வேண்டினார்கள். அதை கேட்டதும் விக்னேஸ்வரர் சிரித்துவிட்டு, முனிவர்களே, நீங்கள் இப்போது தீய காரியத்தை விரும்புகிறீர்கள். குற்றம் எதுவும் இல்லாத கௌதமன் விஷயத்தில் நீங்கள் கோபித்தால் உங்களுக்கு இடையூறு ஏற்படும். உபகாரம் செய்தவருக்கு அபகாரம் செய்வது சரியல்ல. அப்படி அபகாரம் செய்ய எண்ணம் கொண்டால் இப்போதே நீங்கள் நாசமடைவீர்கள். அருந்தவம் செய்து என்னிடம் நல்ல வரத்தை கேட்டீர்களே, ஆகா, நல்ல பயனை விரும்பாமல் நினைக்கவும் கூடாத இத்தகைய வரத்தை கோருவது கையில் இருக்கும் ரத்தினத்தை விட்டுவிட்டு கருமணியை விரும்புவது போல் இருக்கிறது. உங்களுக்கு வேறு எது விருப்பமோ அதை கேளுங்கள் என்றார். ஆனால் முனிவர்கள் அனைவரும் மீண்டும் மதிமயக்கத்தால் அதே வரத்தையே வேண்டினார்கள். அப்போது விநாயகர் மீண்டும் அவர்களை நோக்கி, உலகத்தில் ஒரு துஷ்டன் சாதுக்களின் சகவாசத்தால் ஒரு காலத்தில் சாதுவாகிறான். ஒரு சாதுவோ துஷ்ட சகவாசத்தால் ஒரு காலத்தில் துஷ்டனாகிறான். அந்த சாது புருஷனுக்கு ஒருவன் தீமை செய்தால் இதுவும் நமது வினையே என்று நினைத்து அனுபவித்து தனக்கு தீமை செய்தவனுக்கும் நன்மையே செய்கிறான். ஆகையால் உங்களை எப்பொழுதாவது கௌதமர் துன்பப்படுத்தினால் அப்போதே அவர் உங்களுக்கு சுகத்தை செய்ததாகவே எண்ணுங்கள்.
நீங்கள் மங்கையர் மொழியில் மதிமயங்கி இவ்வாறு செய்ய எத்தனித்திருக்கிறீர்கள். அந்த கௌதமரே உங்களுக்கு சுகத்தை விரைவில் செய்வார் என்று பல வகையான நீதிகளை அவர்களுக்கு போதித்தார். இவ்வாறு விநாயகர் பலவாறு சொல்லியும் முனிவர்கள் சம்மதிக்காமல் இருந்ததாலும் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பதாக முன்னதாக வாக்களித்து விட்டதாலும் கணேசர் அவர்களை உங்களுக்கு சொல்லியும் கேட்காததால் உங்கள் விருப்பப்படி நடக்க வரம் கொடுத்தேன். அதனால் விளையும் நிந்தனையை நீங்களே அனுபவிப்பீர்கள் என்று வரத்தை தந்து மறைந்தார். கௌதம முனிவர் மற்ற முனிவர்களின் யோசனை ஒன்றையும் அறியாமல் தம் தவ நிலையிலேயே இருந்தார். இனிமேல் நடந்தவற்றை சொல்லுகிறேன். கௌதமரின் ஆசிரமத்தில் இருந்த முனிவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க விநாயக பெருமான் நடக்க சக்தியற்ற ஒரு கிழட்டு பசுவின் வடிவம் பூண்டு கௌதமருடைய கோதுமை பயிர் நன்றாக விளைந்து அறுவடையாகும் தருணத்தில் அங்கு சென்று மேய்ந்து கொண்டிருந்தார். அப்போது தெய்வகதியாய் கௌதம முனிவர் அங்கே வந்து பயிரில் மேயும் பசுவைக் கண்டு கையினால் ஒரு பிடி வைக்கோலை எடுத்து எறிந்தார். அது பட்ட உடனேயே கௌதமரின் கண்ணெதிரில் அந்த பசு கீழே விழுந்து இறந்துவிட்டது. அதை கண்டதும் அங்கு வந்த முனிவர்களும் முனி பத்தினிகளும் பேரிரைச்சலிட்டு, ஆ, கௌதமன் என்ன காரியத்தை செய்துவிட்டான்? பசுவதை, அதாவது கோஹத்தி செய்துவிட்டான். அவன் மகா துன்மார்கன் என்றார்கள். கௌதமரும் அவருடைய பத்தினியான அகல்யையும் மிகவும் துன்பப்பட்டு, என்ன செய்வது, எங்கே போவது, நிஷ்காரணமாக கோஹத்தி சம்பவித்ததே, இதை எவ்வாறு ஒழிப்பது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது முனிவர்கள் அனைவரும் கௌதமரிடம் வந்து, உன் ஞானம் என்னவாயிற்று? உன் தவம் எங்கே ஒழிந்தது? உன் சர்வஜத்துவம் என்னவாயிற்று? உன் கல்வி எங்கே மறைந்தது என்று இதுபோல் அவரை பலவாறு தூற்றி, கோஹத்தி செய்த உன் முகத்தை பார்க்கவும் கூடாதே என்றார்கள். முனி பத்தினிகளோ கௌதமரையும் அகல்யையும் பல்வாறு தூற்றி, ஓ கௌதமா, இனி நீ இங்கே இராதே, எங்கள் கண்களில் புலப்படாமல் எங்கேயாவது ஓடிவிடு. நீ இங்கிருந்தால் நாங்கள் கொடுக்கும் அவிர்வாகத்தை அக்னிதேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், நாங்கள் செய்யும் சிரார்த்தத்தை பித்ருக்கள் அடைய மாட்டார்கள் என்று கணக்கின்றி தூஷித்து யாவரும் அவர் மீது கற்களை எறிந்தார்கள். கௌதம முனிவர் இன்னும் யாது நிகழுமோ என்று கருதி அம்மகரிஷிகளை நோக்கி, மாதவர்களே, நான் இங்கிருந்து உண்மையாகவே போய்விடுகிறேன் என்று சொல்லி தம் ஆசிரமமாகிய அந்த இடத்தை விட்டு மனைவியும் சீடர்களும் தன்னை பின்தொடர ஒரு குரோசதூரம் சென்று அங்கேயே இருந்து கொண்டு கோஹத்தி பாபம் தீரும் வரையில் பித்ருகாரிய சந்தியாவந்தனாதிகளை செய்யக்கூடாதாகையால் சூதகா சௌசம் உற்றவன் போல தங்கியிருந்தார். கௌதமரை கண்டாலே முனிவர்களும் முனிப்பத்தினியரும் தங்கள் முகத்தை ஆடையால் மூடிக்கொள்வார்கள். இவ்வாறு 15 நாட்கள் கழிந்தன. கௌதமர் அங்கிருக்கும் முனிவர்களை வருவித்து, சுவாமிகளே, நீங்கள் எவ்வாறாயினும் எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். என் பாவம் ஒழியும் வகை ஏதேனும் இருந்தால் அதை தெரிவிக்க வேண்டும். பெரியோர்களின் உபதேசம் இல்லாமல் ஒருவருக்கும் பிராயச்சித்த சித்தி முதலியன கைகூடாது என்று வினயத்துடன் கேட்டார். ஓம் நம சிவாய.